அடுத்து வந்து இளையான்குடி அன்சாரி என்கிறவர் கேட்குறார். இளையான்குடி அன்சாரி என்ன கேட்குறாருன்னு கேட்டால், நாம் தொழுகின்ற ஃபர்லான தொழுகை நேரம் குறிக்கப்பட்டது எவ்வாறு? நேரம் குறிக்கப்பட்டது எவ்வாறு? குர்ஆன் ஹதீஸிலிருந்து நேரடியாக ஆதாரம் தரவும் அப்படின்னு கேட்குறாரு. அதாவது இப்போ 5 வேளை தொழுகிறோம், சுப்புடைய நேரம், லோகருடைய நேரம் அப்படின்னு பள்ளிவாசல்லாம் எழுதி போட்டிருப்பாங்க. அந்த பள்ளிவாசலை எழுதி போட்ட அந்த நேரத்தை வைத்துக்கொண்டு அவர் என்ன கேட்குறாருன்னா, இந்த மாதிரி நேரத்தை வந்து எப்படி எடுத்தீங்க? குர்ஆனில் இருந்தால், ஹதீஸில் இருந்தால், அல்லது எதை வச்சு நீங்கள் எடுத்தீங்க அப்படிங்கிறது தான் அவருடைய அந்த கேள்வியுடைய அர்த்தம். இதனுடைய அர்த்தம் இது என்னன்னு கேட்டால், இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வந்து இதை பற்றி ஒரு பதிலையும் சொல்லியிருக்கிறோம். இதே மாதிரி ஆன்லைனில் ஒரு சகோதரர் கேள்வி கேட்டு இதுக்கு பதிலும் சொல்லியிருக்கிறோம். இது போக ஆன்லைன் பேஜில் ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கிறோம். என்ன அதனுடைய சுருக்கம் என்னன்னு கேட்டால், 5 வேளை தொழுகை நேரமும் நமக்கு வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் வழியாகத்தான் கிடைத்திருக்கிறது. எப்படி கிடைக்கலன்னா, இப்போ நம்ம கடிகார கணக்கு வச்சுருக்கிறோம்ல, இப்படி இல்லை, 7 மணிக்கு 6 மணிக்கு இப்படி ரசூல்லாவுடைய காலத்தில் இந்த கடிகாரம்லாம் இல்லை. இதன்படி அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க காலத்தில் இருந்த ஒரு மெத்தடில் நமக்கு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அது இந்த காலத்தில் வந்து என்ன மாதிரி கால்குலேட் பண்ணிக்கிறது என்ற அடிப்படையில் கணக்கு பண்ணி நம்ம வந்து ஒரு மணி அடிப்படையில் நம்ம என்ன செய்கிறோம், வந்து எடுத்துக்கொள்கிறோம். அதுக்கு சொல்வதாக இருந்தால், இப்போ ஒவ்வொரு தொழுகைக்கும் பள்ளிவாசலில் நேரம் போட்டிருக்காங்கல்ல, அந்த நேரங்கிறது அதில் பல இஷ்டத்துக்கெலாம் போடுறாங்க. சுப்புடைய நேரம்னா சுப்புடைய நேரம்தான். எல்லா தொழுகைகளுக்கும் ஆரம்ப நேரம் முடிவு நேரம்னு இருக்கிறது. அப்படி பள்ளியில் எழுத மாட்டேங்கிறாங்க. அப்படி எழுதணும். சரியான முறை என்னன்னு கேட்டால், சுபுகுடைய ஆரம்ப நேரம், சுபுகுடைய முடிவு நேரம், அந்த இடைப்பட்ட நேரத்தில் பூரா சுபு தொழுகை தான். உதாரணமாக ஒரு 6 மணிக்கு, உதாரணத்துக்காக வேண்டி ஒரு 5 மணிக்கு சுபுகுன்னு சொன்னால் வந்து இப்போ உள்ள கணக்கு பிரகாரம் 80 நிமிஷம். 5 மணிக்கு சுபுகு ஆரம்ப பக்தி என்றால் 6:20 வரைக்கும் அப்படின்னு எழுதணும். ஒவ்வொரு பள்ளிவாசலில் என்ன செய்யணும்னு கேட்டால், அதனால இப்படி கேட்குறாங்க, 6 மணிக்கு சுபுன்னு யார் சொல்லி தந்தேன்னு சொல்லி. அப்போ ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரு ஆரம்ப நேரம், ஒரு முடிவு நேரம் இருக்கிறது. அவ்வளவு நேரமும் தொழுகை நேரம். இந்த பள்ளிவாசல் எழுதி போட்ட நேரம் மட்டும் தொழுகை நேரம் அல்ல, அதுவும் தொழுகை நேரம் தான். 80 நிமிஷத்தில் அவங்களுக்கு விருப்பமான ஒரு நேரத்தை போட்டு விட்ருவாங்க. 80 நிமிஷம் வரைக்கும் நம்ம தொழுவலான்னு சொன்னால் அந்த 80 நிமிஷமும் தொழுவலாங்கிற ஒரு செய்தியை தான் நம்ம என்ன செய்யணும், மக்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்காம என்ன செய்வாங்கன்னு கேட்டால், வந்து மகரிப்பு 6:30ம்பாங்க. 6:30 மட்டும்தான் மகரிப்பா?
6:30 அதுக்கு ஒரு 80 நிமிஷம் இருக்குது. அப்போ 6:30ன்னு சொன்னால் 7:50 வரைக்கும், 6:30க்கு மகரிப்பு வந்தால் 7:50 வரைக்கும் மகரிப்பு தொழுவலாமே. அப்போ நீங்கள் 6:30 போட்டிருக்கிறீங்க, மீதி உள்ள டைம் அது எது வரைக்கும் அவன் தொழுவலாம் சொல்லிக் கொடுக்கணும்ல. அவன் மகரிப்பு வந்து ஜமாத்துக்கு 6:30க்கு செஞ்சிருவீங்க. அதுக்கு பிறகு மக்கள் வருவாங்களே, பள்ளிவாசலுக்கு வருவாங்க. பள்ளிவாசலுக்குள்ள இல்லை வீட்டில் இருந்து தொழுவான், பெண்கள் வீட்டில் இருப்பாங்க. நீங்கள் பாங்க சொல்லி வக்து வந்தோன்னு அறிவிச்சிடுறீங்க, அப்போ தான் தொழுவணுமா? கொஞ்சம் 10 நிமிஷம் 20 நிமிஷம் அதெல்லாம் மக்களுக்கு சொல்லப்படலை. அப்போ இது தொழுகை நேரத்தை பொறுத்த வரைக்கும்
தொழுவக்கூடாத நேரம் சொல்கிறாங்க. தொழுவக்கூடாத நேரம்னு எழுதி வைக்கிறாங்க.
அதை மட்டும் போடுறாங்களே தவிர தொழக்கூடிய நேரம்ன்றது என்ன செய்யுது? சுபுகுடைய நேரம், தொழக்கூடிய நேரங்கிறது அல்லது. ஒரு தொழுகையை குறிப்பிட்டு சுபுகுடைய முதல் ஆரம்பம், சுபுகுடைய முடிவு, இப்படி தான் சரியான டைம் டேபிள் போடணும். அது எப்படி அந்த தொழுகை நேரம் சொல்லப்படுதுன்னு கேட்டால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, சுபுகு தொழுகை நேரத்தை எடுத்துக்கிறங்க. சுபுகு தொழுகையுடைய நேரம் வந்து அதாவது வைகறை இருந்து சூரியன் உதிக்கும் வரை. வைகறை என்று சொன்னால் கிழக்கு வெளுக்கிறது, சூரியன் உதிக்கிறது, இவ்வளவு இடைப்பட்ட நேரம் வந்து சுபுகுன்ட்டாங்க. கிழக்கு வெளுக்கிறதுன்னா என்ன அர்த்தம் என்று கேட்டால், சூரியன் வந்து கிழக்க உதிக்குது, மேற்க வந்து மறைஞ்சிருது. கிழக்க உதித்து மேற்க மறையுது. இப்போ கிழக்கு உதிக்குது இல்லையா, உதிக்கும் பொழுது அந்த கிழக்கு இருட்டாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். கிழக்கில் வந்து 10 மணி 12 மணி 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை என்ன செய்யும்? இருட்டாக தான் இருக்கும், வேர்க்கு மாதிரி இருட்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த உதிக்கும் நெருங்கி வரும்ல, கீழேருந்து அந்த சூரியன் இப்படி வந்துக்கிட்டே, இதான் கிழக்குன்னு வச்சுக்கிறோங்க, இது உருண்டைன்னு வச்சுக்கிறேங்க, இது ஒரு உருண்டை, இது ஒரு உருண்டைங்க, உருண்டையான பொருள் இல்லையா, சரி உருண்டை இருக்குன்னு வைங்க. இந்த உருண்டையில் இங்கே இருக்குது சூரியன். இப்போ நள்ளிரவு சூரியன் இங்கே இருந்தால் வேணாம் விடுங்க, இங்கே இருந்தால் சூரியன் வந்து இதில் காட்டுவோமா? சரி, இதான் வந்து பூமின்னு வச்சுக்கிறோங்களேன், இது பூமி. இப்போ இங்கேருந்து என்ன செய்யுது? கிழக்க சூரியன் மறைஞ்சிருச்சா, மறைஞ்சிட்டு உதிக்க போகுது. இது கிழக்குன்னு வச்சுக்கிறோங்க, இது கிழக்குன்னு கற்பனையில் வச்சுக்கிறோங்க. அப்போ கீழே நள்ளிரவு இங்கே இருக்கும்போது ரெண்டு பக்கமும் சமமான இருட்டாக இருக்கும். இந்த சூரியன் வந்து பூமிக்கு நேர் கீழே இருந்தால் அது இந்த பக்கம் 90 டிகிரி, இந்த பக்கம் 90 டிகிரி எடுத்தீங்கன்னா சமமான இருட்டாக இருக்கும். இந்த கிழக்கே இருந்து இப்படி நவண்டுக்கிட்டே வரும், உதிக்கிறேன்னு அப்படி வரணும்ல, நவண்டுக்கிட்டு வர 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 என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த ஒரு நெருக்கம் வந்த உடனே சூரியன் வர வந்து வெளிச்சம் வந்துடும். அதாவது சூரியன் வர்றது, சூரியன் வருவதற்கு வந்து எது வந்துடும்? வெளிச்சம் வந்துடும். அப்போ கிழக்கு மட்டும் வெளுத்திருக்கும், மேற்கு வெளுக்காது. கிழக்கு வெளுக்கு இல்லைன்னா சொல்கிறாங்க இல்லை, கிழக்கு வெளுத்ததமாண்டு. அப்போ கிழக்கு வெளுத்தோன்னா அந்த காலத்து விவசாயிகள்னால் கலப்பை தூக்கிட்டு போவாங்க. கிழக்கு வெளுத்தல் என்பது மேற்கை விட கிழக்கு பக்கத்தில் வந்து பிரைட்டாக இருக்கும். பிரைட்னா என்னன்னு கேட்டால் உதிக்க போகுது, உதிக்கிறதுக்கு 80 நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் உதிக்க போகிறேன்னு மெசேஜை வச்சிடும். சூரியன் உதிக்கிறதுக்கு 80 நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன செய்யும்? இப்படியே வந்து லேசாக அப்படி வந்தோடனே என்ன செய்யும்? ஒரு 45 டிகிரி எங்கிட்டு வந்தோடனே இங்கிட்டு வந்து வெளிச்சம் வந்துடும்.
வெளிச்சமாக தெரியும். வானத்தை பார்த்து அடிவானத்தை பார்த்தீங்கன்னா இந்த மேற்கோட கம்பேர் பண்ணும்போது இது கும்மிருட்டாக இருக்கும். கிழக்கு வந்து அப்படி வெளுத்திருக்கும். கிழக்கு வெளுத்தா என்ன செய்ய போகுதுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று வந்து சூரியன் உதிச்சிரும். இதுக்குள்ள டயத்தை கால்குலேட் பண்ணால் 80 நிமிஷம் வருது. இதுக்குள்ள டயத்தை கால்குலேட் பண்ணால் எவ்வளோ வருது? கிழக்கு வெளுப்பதற்கும் சூரியன் அப்புறம் உதிக்க நேரம் வந்து சூரியனே வந்துட மாட்டேன். இதுக்கு இந்த இடைப்பட்ட நேரம் பூரா சுப்புடைய நேரம் தான். அப்போ அது 80 நிமிஷம் இந்த காலத்து கணக்குப்படி வருது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளைக்கும் சூரியன் கிழக்கு வெளுக்கிறத தான் பள்ளியில் எழுதி போட்டிருக்கிறாங்க, பள்ளிவாசல் எழுதி போட்டிருக்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் என்னென்னு கேட்டால் அந்த கிழக்கு வெளுக்கிற ஆரம்ப நேரத்தை எழுதி போட்டுறாங்க. முடிய நேரம்னு ஒரு 80 சேர்க்கணும், அதான் சுபுகு நேரம். ஆரம்ப நேரம் மட்டும் போட்டதுனால உங்களுக்கு குழப்பமாக வருது. அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, வைகரையிலிருந்து, வைகரைன்னா கிழக்கு வெளுத்ததிலிருந்து சூரியன் வந்து உதிக்கும் வரை இது சுபுடைய நேரம். அதுக்கு பிறகு எந்த தொழுகை நேரமும் கிடையாது. 10 மணிக்கு, 9 மணிக்கு, 11 மணிக்கெல்லாம் தொழுகைக்கு உள்ள நேரமானா கிடையாது. அதுக்கு இது முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், நிறைய ஹதீஸ் இருக்குது. இதற்கான ஆதாரம் முஸ்லீமில் இருக்கிறது. நம்ம தொழுகை நேரம் ஐவேளை தொழுகைன்னு சொல்லி ஆர்டிக்கலில் பார்த்தா அந்த அரபி மூலத்தோடு அந்த ஹதீஸையெல்லாம் வெளியிட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் லுகர் தொழுகைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு ரசூல்லா சொல்கிறாங்க, லுகர் தொழுகை நேரம் எப்படின்னு கேட்டால் சூரியன் உதிக்கிறதுல உதிச்சு இப்படி வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருந்து நேர் உச்சிக்கு வரும். உச்சிக்கு வர்றதில்ல, உச்சிக்கு வர்ற வரைக்கும் கிடையாது. உச்சியிலேருந்து ஒரு சின்ன அளவுக்கு சாஞ்சிருச்சு. சூரியன் என்ன செய்யுது, இந்த இந்த உச்சியில் வந்துட்டு இந்த பக்கம் போச்சுன்னா சாயுது, சூரியன் சாயுதும்பாங்க. சூரியன் சாயறது இல்லை, உண்மையில் அதனுடைய நிழல் இங்கிட்டு மாற்றி சாஞ்சிக்கிறோம். இப்போ சூரியன் வந்து இந்த இதான் இந்த பூமின்னு வைங்களேன், சூரியன் வைங்களேன், இப்படி வரும் பொழுது இதில் ஒரு பொருள் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த பொருளுடைய நிழல் இங்கிட்டு விழுகும். இதுக்கு மேலே ஒரு பொருள் இருக்குன்னு வைங்க, சூரியன் எந்த பக்கம் இருக்குன்னு வைங்க, வரும்போது அதில் பட்டு அந்த நிழல் இருக்க ஷேடோ அது எங்கிட்டு விழுவும், இந்த பக்கம் விழுவும். அப்படியே வர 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 குறைஞ்சிக்கிட்டே வரும். நிழல் அவ்வளோ தூரத்துக்கு போனது சூரியன் உச்சிக்கு வர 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 அப்படி குறைஞ்சிக்கிட்டு வந்து உச்சிக்கு வரும்போது நிழலே இருக்காது. அதுக்கப்புறம் என்ன பண்ண போனோம், இங்கிட்டு மாறிக்கிற நிழல் எப்போ இங்கிட்டு மாறுதோ அப்போ தான் லோகர். இங்கிட்டு போன நிழல் வந்து கிழக்கே இருந்து மேற்கே போன ஒரு நிழல் எந்த பக்கம் இருக்குன்னு கிழக்கு பக்கமே வந்துடணும். கிழக்கு பக்கம் சும்மா ஒரு மைக்ரோ சின்ன கோடு வந்தால் போதும். கிழக்கு பக்கம் எப்போ வருதோ அதில் இருந்து எது வரைக்கும் என்று கேட்டால் ஒரு பொருளுடைய நிழல் அதே அளவுக்கு வர்ற வரைக்கும், அதே அளவுக்கு. உதாரணமாக இப்போ இந்த பொருள் வைக்கிறீங்கன்னு வைங்களேன், இது எவ்வளோ 3 இன்ச்சு இருக்குது, நிழல் படுது. இப்படி வந்தோன்னு வச்சுங்க லேசாக தான் நிழலுக்கிட்டு வரும். போக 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 இது கூடிக்கிட்டே வரும். அங்கிட்டு போக போக எவ்வளோ வரைக்கும் கூடும், இந்த நிழல், இதனுடைய நிழல் வந்து இதே அளவுக்கு வரணும். இதனுடைய நிழல் இப்படி படுக்கப்பட்டால் கரெக்டாக அந்த அளவுக்கு வரணும். இவ்வளவு நேரம் வரைக்கும் என்ன இருக்கிறது, லோகர் நேரம் இருக்கிறது. லோகர் நேரம் வந்து சூரியன் உச்சியில இருந்து நகண்டதிலிருந்து மேற்கு பக்கமாக உச்சிக்கு வந்த சூரியன் மேற்கு பக்கமாக நகர ஆரம்பித்ததில் இருந்து ஒரு பொருளின் நிழல் அந்த பொருள் அளவுக்கு வர்ற வரைக்கும். ஒரு பொருளுடைய ஒரு அடி பொருளை வச்சா ஒரு அடி நிழல், 5 அடி மனுஷன் நின்றா 5 அடி நிழல், எல்லாம் அப்படி தான் வரும். 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு நிழல்னா 50 இன்ச்சுக்கு 50 இன்ச்சா நிழல் இருக்கும். அந்த அடிப்படையில் எந்த பொருளை நீங்கள் நட்டி வச்சாலும் அது அந்த பொருள் எவ்வளோ உயரமாக இருக்கிறதோ, நட்டி வைக்க பூமியில் அரை அடி புதைச்சிடக்கூடாது, மேலே உள்ளது வந்து அது நட்டி வைக்காமல் இப்படி வைக்கணும். இப்படி வச்சிங்கன்னு சொன்னால் இது என்ன ஹைட்டில் இருக்கிறதோ இதே ஹைட்டில் நிழலும் வந்துடும். அப்படி வர்ற வரைக்கும் என்ன இருக்கிறது, அது வந்து லொகருடைய நேரம் இருக்கிறது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டால் லொகருக்கு மட்டும் இஷ்டத்துக்கு போடுறோம். ஃபஜ்ரு கரெக்டாக போட்டுறாங்க. லொகருக்கு என்ன உதாரணம் 12 மணிக்கு வருதுன்னு வைங்க, ஒரு 1:15 வரைக்கும் அந்த உச்சிக்கு வர்ற டைம், அந்த லொகர் முடிகிற டைம் வருதுன்னு வைங்க. ஒரு பள்ளியில் 12, ஒரு பள்ளியில் எல்லாம் லொகர் நேரம் தான். ஒரு பள்ளியில் 12:15, ஒரு பள்ளியில் 12:30, ஒரு பள்ளியில் 1. லொகர் பார்த்தா தெரியும். ஆனால் எல்லாம் லொகர் நேரம் தான் அவங்க போடுறாங்க. போட்டால் நம்ம எப்படி போடணும்னு கேட்டால் நம்ம பள்ளியுடைய எக்காமத்துக்கு ஒரு நேரம் தனியாக போட்டுக்கிறோங்க. பக்த அறிவிப்பதற்கு ஒரு போர்டு, நேரம் தொழுகை நேரம் அறிவிக்கும் பலகை வேற, நீங்கள் நிர்வாகத்துக்கு பாங்கு காமத் சொல்றதுக்கு முடிவு செய்கிற பலகை வேற. அது ஒரு பலகை தனியாக இருக்கணும். இன்னொரு பலகை தொழுகையின் ஆரம்ப முடிவு நேரங்கள்னு ஒன்று இருக்கணும். அது வந்து யாரும் செய்வதில்லை. இனிமேலாக செஞ்சோம்னா வரக்கூடியவங்க நம்ம கரெக்டான நேரத்துக்கு தொழுகிறோமா, தொழுகை மிஸ் பண்ணிட்டோமா என்று அறிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி வந்து என்ன செய்யுதுன்னு கேட்டால் அது வந்து வச்சுக்க எவ்வளோ நேரம் வரும் அது நீங்கள் கணக்கு பண்ணிக்கிறலாம். அது கால்குலேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் கம்ப்யூட்டரில் வாக்காத்து சலாத்துன்னு போனீங்கன்னா ஆரம்ப நேரம் எதை சொல்லுவான்னு கேட்டால் இந்த உச்சிக்கு வந்து சாயிறது தான் சொல்லுவான். முடிவு நேரம்னு எதை சொல்லுவான்னு கேட்டால் அந்த ஒரு பொருளுடைய நிழல் அந்த அளவுக்கு வர்றதை வச்சு சொல்லிடுவான். இது வந்து லோகர் ஆயிடுச்சு. லோகர் என்ன அதுக்கடுத்து என்னன்னு கேட்டால் அசர். அப்போ அசர் ரசூல்லா வந்து தொழுகையுடைய நேரத்தை கற்றுக் கொடுக்குறது ஜிப்ரீல் வர்றாரு. அதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், ஒரு பொருளுடைய நிழல் அதே அளவுக்கு வந்துருச்சுன்னு வைங்க, வந்துட்டு அசர் ஆயிடுது. அது வரைக்கும் தான் லொகரு. இது 3 இன்ச்சு 3 இன்ச்சு வந்துருச்சுன்னு சொன்னால் அது அசருடைய நேரமாக மாறிக்கிறது. அதில் இருந்து இதனுடைய நிழல் டபுள் ஆகணும். 3 இன்ச்சு பொருள் 6 இன்ச்சு நிழல் ஆகணும். இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு போயிடும். போக போக நிழல் கூடிக்கிட்டே போகும். அப்போ 3 இன்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு பொருளுடைய நிழல் வந்து அதனுடைய இரு மடங்காக ஆனிச்சின்னு சொன்னால் அதுக்கு பேர் என்னது? அசர். அப்போ வந்து உதாரணம் இது ஒரு 2:30 மணிக்கு அப்படி வருது, 3 மணிக்கு வருதுன்னு வைங்க, ஒரு 4:30 மணி 5 மணி வரைக்கும் என்ன செய்யும்? அது வரும், அசர்னு வரும். அப்போ இந்த இரண்டுக்கு இடைப்பட்ட நேரம் தான் அசருடைய நேரம் அப்படின்னு வந்துடுது. அப்போ ஆனால் இதில் வந்து ஆனால் நம்ம இப்போ எப்படி விளங்கி வச்சுருக்கோம்னு கேட்டால் மகரிபு வரைக்கும் அசர் நேரம் இருக்குன்னு விளங்கி வச்சுருக்கிறோம். இந்த கணக்கு பிரகாரம் அவ்வளோ வராது. இந்த கணக்கு பிரகாரம் அதாவது இப்போ இரு மடங்குன்ற சொல்கிறீங்கல்ல, ஒரு 4:30க்கெல்லாம் வந்துடும். ஒரு 3 மணிக்கு ஒரு மடங்கு இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு 1.5 மணி நேரத்தில் என்ன ஆயிரும், இதனுடைய நிழல் இரு மடங்கு ஆயிரும். அதான் அசர் நேரம்னு வருது. ஆனால் நம்ம உலகம் பூரா என்ன மாதிரி விளங்கி வச்சுருக்கோம், எல்லாரும் எப்படி கடைப்பிடிக்கிறோம்னு கேட்டால் சூரியன் மறைகிற வரைக்கும் 5:30 வரைக்கும் வைக்கிறோம். 4:30க்கு தான் இது வருதுன்றாலும் 5:30 6 6:30 மகரிப் டைம் சொல்கிறோம்ல, மகரிப்பு வரைக்கும் அசர்ன்றது வழங்கி வச்சுருக்கோம்ல. மகரிப் வரைக்கும் அசருங்கிறது வந்து இந்த ஹதீஸ் படி வந்து அது மாற்றமாக வருது. அது என்ன வருதுன்னு கேட்டால், இன்னும் சொல்ல போனால் ஹனபி மதுஹபில் அவங்க என்ன செய்வாங்கன்னா இப்போ தான் அசருன்னு சொல்லுவாங்க. எப்போ அசர் முடிவுன்னு சொல்லுகிறீர்களோ அந்த முடிகிற நேரம் தான் ஹனபி மதுஹபுக்கு என்னது அசர் ஆரம்பிக்குது. ஷாஃபி ஊர்லலாம் 3 மணிக்கு வாங்க சொல்லுவாங்க, ஹனபி ஊரில் 4:30 மணிக்கு சொல்லுவாங்க. 2 மடங்கு வரும்போது அவங்க அசரை இருக்க ஆரம்பிக்குதுங்கிறாங்க. 2 மடங்கு வரும்போது இவங்களுக்கு முடிஞ்சிருதுங்கிறாங்க. இப்படியான ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்குன்னு வைங்களேன். அப்போ என்னன்னு கேட்டால் இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த ஹதீஸில் அப்படி இருந்தாலும் இந்த அசருடைய நேரத்தை கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் பண்ணி சொல்லக்கூடிய வகையில் ஒரு ஹதீஸ் இருக்குது. முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. சூரியன் வந்து மஞ்சள் நிறமாக ஆகிற வரைக்கும் சூரியன் அதாவது அசர் வக்து இருக்குது. அதாவது மஞ்சள் எப்போ ஆகும், கடைசி மறையும் போது லேசாக மறைய ஆரம்பிக்குமே, அப்போ தான் மஞ்சள் கலர் ஆகும். அது வரைக்கும் ஒரு வெள்ளை கலந்த ஒரு கலர் ஆரஞ்சு கலருக்கு வரும்ல, ஆரஞ்சு கலருக்கு வர்ற வரைக்கும் என்ன இருக்குது, அசர் வக்து இருக்குது என்றும் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இன்னொரு ஹதீஸில் என்ன இருக்குன்னு கேட்டால் அசர் தொழுகையின் நேரம், இதுவும் முஸ்லீம்களோட ஹதீஸ் தான். சூரியனின் முதல் முனை மறைந்து சூரியன் மஞ்சள் நிறமாவதற்கு முன்பு வரை உள்ளது. சூரியனில் இது சூரியன், இது மறைதல் என்பது வந்து இப்போ லேசாக ஒரு ஒரு இந்த 3 இஞ்சில் அரை இஞ்சி மறைஞ்சிச்சின்னு வைங்க, மேலே இப்போ பாதி முக்கால் சூரியன் வெளியே இருந்துக்கிட்டு இருக்கும். முழுசாக மறைகிறதுங்கிறது ஒன்று, மறைய ஆரம்பிக்கிறதுன்னு ஒன்று. அப்போ ரசூல்லா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் சூரியனுடைய முனை மறைஞ்சி மஞ்சள் நிறமாகிறது, அது வரைக்கும் முழுசாக மறையிற வரைக்கும் கிடையாது. அப்போ இந்த அசருக்கும் மகரிப்புக்கும் இடையில தொழுகை இல்லாத ஒரு நேரம் ஒன்று இருக்கிறது. அதாவது சூரியன் மறைகிற வரைக்கும் கிடையாது, மறைய ஆரம்பிக்கிற வரைக்கும் தான், மறைகிற வரைக்கும் கிடையாது. எது வரைக்கும்? மறைய துவங்கும் வரை. அப்போ மறைஞ்சிக்கிட்டே வர்ற அந்த சூரியன் வந்து அந்த லேசாக ஒரு அது ஒரு அந்த அந்த அதனுடைய சைஸில் ஒரு கோடு அளவு, ஒரு நூல் அளவு, ஒரு இஞ்சி அளவு நம்ம பார்வைக்கு, அது பல கோடி அளவில் உள்ளது, நம்ம கண் பார்வைக்கு ஒரு இஞ்சி அளவுக்கு மறைஞ்சதாக தெரியுதுன்னு வைங்க, அதுக்கு பிறகு அசர் கிடையாது. இப்போ ரெண்டு விதமாக வருது. அப்போ ரெண்டு விதமாக வரும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் சிறப்பான நேரம், அனுமதிக்கப்பட்ட நேரம். அசருக்கு 3 நேரம் போடணும். அசருடைய ஆரம்ப நேரம், அசருடைய கடைசி நேரம் இதை போடணும். சூரியன் மறைய துவங்குது. சிறந்த நேரம் இதுலேருந்து இது வரைக்கும் 3 இது வரைக்கும் 2 மடங்கு வர்றது. அது சிறப்புக்கு என்ன ரசூலா ரெண்டையும் சொல்லியிருக்கிறதுனால இதுதான் நல்லது. சிறப்பு என்பதற்கு அதை சொல்லியிருக்கிறாங்க, கடைசி பட்ச அனுமதி என்பதற்காக இதை சொல்லியிருக்கிறாங்க என்று அசருடைய நேரம் இதை வச்சு தான் அசரை முடிவு பண்ணுறாங்க. கடிகாரத்தை வச்சுலாம் இல்லை. ஆனால் இப்போ நம்ம கடிகாரத்துக்கு ஏற்றவாறு என்ன செய்கிறோம், மாற்றி கொள்கிறோம். அதுக்கப்புறம் வந்து சூரியன், அதாவது ஒரு ஹதீஸில் இன்னொரு சில புகாரில் ஒன்று இருக்கிறது, 556வது ஹதீஸு. அதில் என்ன வருதுன்னு கேட்டால், சூரியன் மறைவதற்கு முன் அசர் தொழுகையின் சஜிதாவில் ஒரு சஜிதாவை ஒருத்தர் அடைந்து விட்டாரேயானால் அத்தொழுகையை முழுமையாக்கட்டும். அதாவது சூரியன் மறைகிறதுக்கு முன்னாடி முழுசும் தொழுகணுன்ற அவசியம் கிடையாது, ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸ்டார்ட் பண்ண பிறகு மறைஞ்சிட்டு போகுது, பாதி மறையட்டும் முக்கால்வாசி மறையட்டும். அந்த சூரியனை லேசாக மறைய ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் துவக்கி விட்டீர்களேயானால் அதுக்கு பிறகு அந்த சூரியன் முழுசாக மறைகிற வரைக்கும் நீங்கள் அசரை நீட்டினாலும் அதை துவக்கத்தை அடைஞ்சிட்டீங்க. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இது. ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் முழுசாக மறைகிற வரைக்கும், அந்த முழுசாக மறைகிற வரைக்கும் கூட அது வந்துடும். 4 ரக்கா தொழுகிறதுக்கு வேகமாக போயிடும். லேசாக மறைய ஆரம்பிச்சோம் தக்பீர் கட்டிட்டோம்னா போதும். முழுசையும் நான் தொழுவலையே, முழு ரக்காத்தையும் நான் அந்த டயத்துக்குள்ளே செய்யலைன்னு பார்க்கக்கூடாது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த அசருக்கு மட்டும் ஒரு பொருளுடைய நிழல் 2 மடங்கு என்கிற ஒரு எல்லையும் வைக்கிறார்கள். சூரியன் மறைய துவங்குதல் வரைக்கும் வைக்கிறார்கள். அப்படி மறைய துவங்கும் போது ஆரம்பித்து விட்டால் முழுசாவே மறைஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நம்ம தொழுதுட்டே போயிடலாம். இது புகாரில் வருது 556வது ஹதீஸில். அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது சூரியன் என்ன செய்யணும், அந்த முழுசாக மறையாமல் இருக்குதா, பாதி மறையும் போது ஆரம்பிக்கக்கூடாது. மறைய ஆரம்பிக்கும் போது என்ன செய்யணும், எப்படி இது இஷாவுக்கு அப்படி சொல், மகரிபுக்கு அப்படி சொல்லிட்டாங்க, அசருக்கா அசருக்கு. அதே மாதிரி வந்து இதுதான் அசர் தான். அதாவது இன்னொரு குரானில் ஒரு ஆயத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னா ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. சூரியன் மறைவதற்கு முன்பும் சூரியன் உதிப்பதற்கு முன்பும் இறைவனை துதிப்பீராக என்று ஒரு ஆயத்து குரானில் இருக்குது. கபல துலுய் ஷம்சி ஓ கபல உருபிஹா அப்படின்னு இருக்குது. அப்போ சூரியன் மறையிற வரைக்கும் நல்லா சொல்கிறான்ல, மறையிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கத்தானே செய்யுதுன்னு இந்த கருத்தையெல்லாம் இணைச்சு என்ன செய்கிறாங்க, மறையிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு கருத்தை கொண்டு வந்துடுறாங்க. அப்போ 3 நிலைப்பாடாயிருச்சா. மகரிப் தொழுகையுடைய நேரம் சூரியன் முழுசாக மறைஞ்சதுலேருந்து, மறைய ஆரம்பிக்கும் போது கிடையாது, ஃபுல்லாக மறைஞ்சிருச்சு. மறைஞ்சதுல இருந்து அந்த மறைஞ்ச பிறகும் கூட அதனுடைய வெளிச்சம் இருக்கும்.
சூரியன் மறைஞ்சிரும். சூரியன் அப்போ கிட்டத்தில் இருக்கிற காரணத்தினால மஞ்சளாக அந்த வானத்தில் என்ன செய்யும், செம்மைன்னு சொல்லுவாங்க, சிகப்பு அடிவானத்தில் சிகப்புங்கிறாங்கல்ல, அப்படி இருந்துக்கிட்டு இருக்கும். அது மறைகிற வரைக்கும் மகரிப் இருக்குது. சூரியன் மறைஞ்சவொன்னு ஆரம்பித்து விடுகிறது. சூரியன் மறைந்து அந்த அடிவானத்தில் உள்ள சிவப்பு, இங்கிட்டு சிவப்பாக இருக்காது, மறையிற பக்கம் தான் என்ன செய்யும், மேற்கு பக்கம் தான் அந்த சிவப்பு இருக்கும். அந்த சிவப்பு மறையிற வரைக்கும் மகரிப்பு உண்டு. அது இப்போ உள்ள கால்குலேஷனில் 80 நிமிஷம் சொல்கிறாங்க. உதிக்கிறதுக்கு எப்படி 80 நிமிஷம் கணக்கு வருதோ, சூரியன் மறைந்து 80 நிமிஷம் வரைக்கும் அந்த மஞ்சள் இருந்துக்கிட்டே இருக்கும். 80 நிமிஷம் ஆன பிறகு இருட்டி போயிடும். அப்போ அந்த செம்மை மறையிற வரைக்கும் மகரிப் நேரம் இருக்குன்னு கேட்டால் 6 மணிக்கு சூரியன் மறைந்தால் 7:20 வரைக்கும் 80 நிமிஷம், 7:20 வரைக்கும் அந்த மகரிப்புடைய நேரம் உண்டு அப்படின்னு வந்துடுது. இது ஒரு விஷயம். இஷா தொழுகையை பொறுத்த வரைக்கும் அதாவது ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னா, இஷா தொழுகை வந்து ஆரம்பத்துக்கு பிரச்சனை இல்லை, மகரிப் முடிஞ்சோன்னு இஷா வந்துடும். எப்படி வந்து லொஹர் முடிஞ்சவொன்னு அசர் வந்துச்சோ அதே மாதிரி இந்த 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 இடையில தான் தொழுகையே கிடையாது. இந்த ஃபஜ்ருக்கும் லொஹருக்கும் இடையில மற்றதெல்லாம் ஒன்று முடி அடுத்தது வந்துடும். லொஹர் முடிஞ்ச அசர், அசர் முடிஞ்ச மகரிபு, மகரிப் முடிஞ்ச இஷா வந்துடும். அப்படி வந்துடுது. அப்போ மகரிபுக்கு முடிஞ்ச உடனே எது வந்துடுது? இஷா வந்துடுது. அப்போ இஷாவுடைய ஆரம்ப நேரத்துக்கு பிரச்சனை கிடையாது. எது வரைக்கும்னு கேட்டால் அது ரெண்டு விதமாக ஹதீஸ்களில் வருது. இஷா தொழுகையை வந்து இரவில் மூன்றில் ஒரு பகுதி கடந்த பின் இஷா தொழுகை கட்டளையிட்டார்கள். இரவுல வந்து இப்போ இஷா ஆரம்பிச்சிருது. இப்போ 3ல் 1லாம் வராது. அதாவது 7:20க்கு இரவுல மூன்றில் ஒரு பங்காக கழிஞ்சிருக்கும். 6 மணிக்கு சூரியன் மறைஞ்சா 7:20க்கு வந்து அது இரவுடைய துவக்கம் தான். அது மூன்றில் ஒரு பங்கெல்லாம் கழியலை. மூன்றில் ஒரு பங்கு வர வரைக்கும் ஆன பிறகு ஒரு நாள் ரசூல்லா என்ன செய்கிறாங்க, இஷா தொழுது இருக்கிறாங்க. அப்போ தொழுதுட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ரெண்டு விதமாக செய்கிறாங்க. அதாவது ஒன்று வந்து சூரியன் அந்த செம்மை மறைஞ்சவொன்னே ஒரு நாள் தொழுவிக்கிறாங்க. அடுத்த நாள் வந்து மூன்றில் ஒரு பகுதி வந்தவொடனே தொழுவிக்கிறாங்க. தொழுகை நேரத்தை ஒரு கேள்வி கேட்டு வந்திருக்காரு. அவரை கூட தங்க சொல்லிட்டு இன்னைக்கு தங்கு நாளைக்கும் தங்கு அப்படின்னு சொல்லிட்டு முத நாள் அப்போ அப்படி தொழுதுட்டு ரெண்டாவது நாள் இப்படி தொழுவுறாங்க. முத நாள் வந்து செம்மை மறைஞ்ச உடனே மகரிப் முடிஞ்ச உடனே தொழுவுறாங்க. ரெண்டாவது நாள் வந்து இரவில் மூன்றில் ஒரு பகுதி வந்த நேரத்தில் தொழுவுறாங்க. தொழுதுட்டு ரெண்டுக்கும் இடையில தான் இஷா. முத நாள் தொழுதியில அந்த நேரத்திற்கும் இரண்டாவது நாள் தொழுத நேரத்துக்கு மத்தியில் தான் இஷா இருக்குது. கேள்வி கேட்டவர் எங்கேன்னு கேட்டுட்டு இதை ரசூல்லா விளக்குறாங்க. இது முஸ்லீமில் வருகிற ஒரு செய்தி. அதே மாதிரி வந்து இன்னொரு ஹதீஸில் வந்து இஷா தொழுகையுடைய நேரம் வந்து இரவில் பாதி வரை உண்டு.
இது மூன்றில் ஒரு பங்கு. மூன்றில் கூட நீங்களே கணக்கு பண்ணிக்கணும். மகரிபில் இரவு ஆரம்பிச்சிருது. இஸ்லாமிய கணக்கு பிரகாரம் சூரியன் மறைஞ்சவொடனே இரவு, சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி பகல். இப்போ 6 மணிக்கு சூரியன் மறைஞ்சிருது, அப்போ இரவு. அப்போ எத்தனைக்கு உதிக்குது? 6 மணிக்கு உதிக்குது. இந்த 12 மணி நேரம். அதில் மூன்றில் ஒரு பங்கு எவ்வளவு? 10 மணி தான். அதாவது 6 மணிக்கு நீங்கள் சூரியன் இரவு ஆரம்பித்து விட்டதென்றால் மூன்றில் ஒரு பகுதி என்பது எவ்வளவு? 10 மணி. ஒரு 4 மணி நேரம். மூன்றில் ஒரு பங்கு ஒரு 4 மணி நேரம். 6 + 4, மூன்றில் 2ன்னா 10 4 14, 2 மணி, இரவு 2 மணின்னு வரும். அப்போ ஒரு ஹதீஸில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அப்படி சொல்லிடுறாங்க. இன்னொரு ஹதீஸில் வந்து இஷா தொழுகை நேரம் இரவின் பாதி வரை உண்டு. பாதி வரை உண்டுன்னா வந்து 2 மணி வரைக்கும். சூரியன் மறைஞ்சது 6 மணின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 12 மணி நேரம் மொத்தம் இரவுன்னு வைத்து கொண்டால் பாதிங்கிற ஒரு 6 மணி நேரம் சேர்க்கணும். 6 6 12 அப்படின்னு வச்சிங்கன்னா 6 6 12, 6 மணி 12 மணி ஆகுதோ? 12 மணி. பாதின்னா 12 மணி, 2 மணி இல்லை, பாதின்னா 12 மணி, 12 மணி வரைக்கும் உண்டு அப்படின்னு ரெண்டு விதமாக இருக்குது. அப்போ இஷாவுடைய நேரம் வந்து பாதி வரை நீடிக்குது என்பதற்கும் ஆதாரம் இருக்குது. இரவில் மூன்றில் ஒரு பங்கு வரைக்கும் இருக்கிறது, 10 மணி வரைக்கும் தான் இருக்குது. 12 மணி, 12 மணிக்கு மேலே 1 மணி 2 மணிக்கெல்லாம் நம்ம இஷாவை தொழுகக்கூடாது. இந்த ஹதீஸ் பிரகாரம் ஒன்று 10க்குள்ளே தொழுதுருங்க, இல்லையா இன்னொரு கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் பண்ணால் இந்த ஹதீஸ் பிரகாரம் பாதிங்கிற கணக்கு பிரகாரம் அது வரையும் தொழுதுடலாம் அப்படின்னு ரெண்டு விதமாக வந்திருக்குது. அப்போ இது ஒரு விஷயமாச்சா. இன்னொரு ஹதீஸில் வந்து சுபுகு வரைக்குமே வந்து இருக்குதுங்கிற கருத்தும் இருக்குது. அதாவது இஷாவுடைய நேரம் வந்து அது ஆரம்பித்ததில் இருந்து சூரியன் அதை செம்மை மறைந்ததில் இருந்து சுபுகு வரைக்குமே இருக்குது அப்படிங்கிற கருத்துலையும் வந்து இருக்கிறது. அது எப்படி இருக்குன்னு கேட்டால், தூக்கத்தில் வந்து வரம்பு மீறுதல் இல்லை ஹதீஸு. மறு தொழுகை நேரம் வரை தொழாமல் இருப்பவர் மீது தான் வரம்பு மீறுதல் இருக்கிறது. மறு தொழுகை வரைக்கும் தொழாமல் இருக்கக்கூடாது. அப்போ ஒரு தொழுகையின் நேரம் மறு தொழுகை வரைன்னு ஒரு பொதுவான விஷயம். தொழுகிறது வரம்பு மீறுதல் எப்போ வரும்னு கேட்டால், இஷா தொழுதுட்டீங்கள, உனக்கு ஃபஜ்ர் வரைக்கும் இருக்குது மறு தொழுகை, மறு தொழுகை ஃபஜ்ர் தான், அது ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரத்தையும் தொழுதாகணும் அப்படிங்கிற கருத்துப்பட ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, இரண்டு தொழுகைக்கு மத்தியில் வந்து என்ன செய்யக்கூடாது, நீங்கள் இரண்டு தொழுகைக்கும் இடையில வந்து தொழுதுடணும், அதுக்கும் தாண்டினா தான் நீங்கள் வரம்பு மீறுறீங்க, தொழுகை நேரத்தை வந்து நீங்கள் புறக்கணிக்கிறீங்க என்ற ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அப்போ இந்த கருத்துப்படி வச்சால் சுபுஹ் வரைக்கும் வந்துடுது. முதல்ல அதான் முதல் 3 கருத்து வருது இஷாவுக்கு. இஷாவுக்கு வரக்கூடிய கருத்து என்னென்னா, இரவில் மூன்றில் ஒரு பங்கு.
அது ஒரு கணக்கு. இரவில் 3:10ங்கிறத நிர்ணயிச்சிக்கிற கூடாது. சூரியன் மறையிறத வச்சு நீங்கள் கணிச்சிக்கிறணும். 7 மணிக்கு சூரியன் மறைஞ்சா அதுலேருந்து நீங்கள் என்ன செய்யணும், சேர்த்துக்கிறணும். 6 மணிக்கு மறையிறது நான் நார்மலாக வச்சு நம்ம பேசுகிறோம். அப்போ 6 மணிக்கு சூரியன் மறையும் நாட்களில் 10 மணிக்கும் இஷா தொழலாம், 12க்கும் தொழலாம்னு பார்த்துட்டோம். இந்த ஹதீஸ் பிரகாரம் சுபு வரைக்கும் தொழலாம்னு ஒரு ஹதீஸ் சுபுன்னு குறிப்பிட்டு வரல. ஒரு தொழுகையை மறு தொழுகையின் நேரம் வரை தொழாமல் தள்ளி போடுவதுதான் குற்றம் பொதுவாக. அப்படி வர்றதுனால அப்போ இந்த மாதிரியான ஒரு அர்த்தத்தில் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வாதம் வந்து சுபுவுக்கும் அப்படி சொல்லணும்ல. அப்போ சுபுகு தொழுகை லோகர் வரைக்கும் சொல்லுவாங்களா? அப்போ சுபுகு தொழுகைக்கு என்ன செய்வாங்க? அதுக்கு இது பொருந்தும்ல. இந்த ஹதீஸ் ஆதாரமாக காட்டினாங்கன்னா சுபுகு தொழுகை எது வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குன்னு கேட்டால் மறு தொழுகை வரை. மறு தொழுகை எப்போ 12 மணி 12:30க்கு வரும் லோகர், அது வரைக்கும் சுபு தொழுகலாம்னா அது செய்யக்கூடாதுங்கிறாங்க. அப்போ ஹதீஸ் ஆதாரமாக காட்டினா ரெண்டுக்கும் பொருந்த பொதுவான ஹதீஸ்ன்னு சொன்னால் இது அதுக்கு புரிஞ்சிக்கிற மாதிரி இதுக்கும் புரியணும். ஒன்று அதுக்கும் தொழுகலான்னு சொல்லணும் அவங்க, அல்லது இதுக்கு இல்லைன்னு சொல்லணும். அப்படி தான் ரெண்டுக்கும் ரெண்டு நிலை எடுக்கக்கூடாது. ஒரு பொதுவான கருத்தில் வரக்கூடிய ஹதீஸை வைத்துக்கொண்டு எப்படி சொல்கிறாங்க. அப்போ சுபுகு சேராதுங்கிறாங்க. அப்போ இதை வச்சு பார்க்கும் பொழுது இது குழப்பமான நிலை வருகிறது. ஒரு ஹதீஸை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அப்போ இந்த வாசகம் ஏதோ சஹாபி புரிஞ்சு கொண்டதில் ஏதோ குழப்பம் பண்ணியிருப்பார், இதை நம்ம எடுத்தோம்னா இது வந்து சுபுகுக்கும் கேட்பான், அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ண முடியலைன்னா குழப்பமான ஒன்றை தூக்கி தனியாக வச்சிருங்க, தெளிவானதை எடுத்துகிட்டு போங்க. இது குழப்பமாக இருக்குல்ல, இந்த ஹதீஸ் ஆதாரம் எடுத்துகிட்டு செஞ்சீங்கன்னா அது சுபு அப்போ சுபுக்கு செய்வியான்னு கேட்பான். அப்போ இதுக்கு நீங்கள் ஆதாரம் சொல்லி மக்கள் ஃபத்வா கொடுத்தீங்கன்னா அப்போ சுபுக்கு செய்வியா அது மாதிரி 12 மணி வரைக்கும் சுபு தொழலாமான்னு அது சொல்லக்கூடாது. அப்போ இப்போ இந்த ஹதீஸ் என்ன செய்வ? முழிப்பான். அப்போ இந்த ஹதீஸை உனக்கு அமல்படுத்த ஏறலை. அப்போ இதுக்கு அமல்படுத்த, இதுக்கு உனக்கு வசதி போல் அமல்படுத்திக்கிருவியா? அதுக்கும் படுத்தா இதுக்கும் படுத்தா தெள்ள தெளிவானதை சொல்லிட்டு போ. அதனால் இஷாவுடைய நேரம் என்பது வந்து இப்படி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இரவில் 3ல் 1, இரவில் பாதி. அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்ய முடியாது, இஷாவை வேறு வேறு தொழுகைலாம் இரவு தொழுகைலாம் தொழுதுக்கலாம், வித்தெல்லாம் தொழுதுக்கலாம், இஷாவுடைய சுன்னத்துகளெல்லாம் கூட பின்னாடி தொழுதுக்கலாம். இஷாங்கிற அந்த ஃபர்லுக்கு தான் இந்த கணக்கு. இப்படி அந்த தொழுகையுடைய நேரங்கள் வந்து இருக்கிறது. ஐவேளை தொழுகைங்கிற அந்த ஆர்டிக்கலை பார்த்து நீ என்ன செய்யுங்க, ஐவேளை தொழுகை நேரங்கள் அந்த ஆர்டிக்கலுக்கு தலைப்பு. ஆன்லைன் பேஜில் பார்த்தா அந்த ஹதீஸ் ஆதாரமெல்லாம் வச்சுருக்கிறோம். இது ஏற்கனவே மூடலாக விளைக்கணும் அந்த ஆர்டிக்கல் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தெளிவாக விளக்கியாச்சு. இதை வச்சு என்ன செய்யுங்க நீங்கள், வீடியோ வடிவிலையும் கிடைச்சிட்டு.